வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. தரமான மெயின்டெனன்ஸ்லேயே வச்சு ஓட்டிக்கிறாங்க. இரண்டாயிரத்தி எட்நூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய ஜேசிபி வண்டிங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்டு நல்ல லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஷ்ஷுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்ட்ரு சோக்காக இருந்ததுன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்ரு இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் டயர் பட்டனில் இருக்குங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. வாங்குகிற ஜேசிபிக்காரருக்கு ஃபினான்சி வசதி வேணாலும் செய்து கொடுக்கறக்கும் இவர் தயாராக இருக்காருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஜெனியூட்டியான கண்டிஷனுங்க. முன்னாடி bucket teeth top plate good கண்டிஷனுங்க. பின்னாடி bucket teeth top plate good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷெல்லாம் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.